உங்களுடைய பிசினஸை கிரேசி தமிழச்சி சேனல் மூலமா டெவலப் பண்ணணுமா, ப்ரோமோட் பண்ணணுமா? கால் பண்ணுங்க 9600891613 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
1, 2, 3.
Hi viewers, எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம கிரேசி தமிழச்சி சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, KM சாரீஸோட நியூ பிரான்ச் ஓப்பனிங் தான் பார்க்க போறீங்க. ஸோ KM sarees எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். மதுரை villakuthoon kamarajar salai அடையார் ஆனந்த பவன் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நாலாவது கடை தான் KM sarees. நாலாவது கடையா சேலை செக்ஷன் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் KM சாரீஸ்ல நிறைய பிரான்ச்சஸ், நிறைய செக்ஷன்ஸ் வந்து இருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா லுங்கிக்கு தனியாக, காட்டன் தனியாக, நைட்டி தனியாக, அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டாப் செக்ஷன் தனியாக, இந்த மாதிரி வந்து 7-8 பிரான்ச்சஸ் வரைக்கும் வச்சிருக்காங்க. இப்போ நியூ பிரான்ச்சான சிறுவர் சிறுமியர் ஆடை உலக ஓப்பனிங் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. KM சாரீஸ்ல சிறுவர் சிறுமியருக்காகவே, குழந்தைங்களுக்காகவே ஸ்பெஷல் செக்ஷன் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா A to Z அத்தனை வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸுமே இருக்குது. இந்த ஓப்பனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக, கிராண்டாக, செம மாசாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா KM சாரீஸோட ஓனர் மிஸ்டர் கமருதீன் வந்து திறந்து வச்சாங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ARSK polymarble sheet ARSK குரூப்போட MD sir வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்வீட்டாக சூப்பராக ஒரு ஈவெண்ட்டை லான்ச் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய லோக்கல் சேனல்ஸ் வந்திருந்தாங்க. அண்ட் வந்து மீடியாவிலேருந்து, நியூஸ் மீடியாவிலேருந்து நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து எப்படி இந்த வளர்ச்சிக்கு என்ன காரணம், ஒரு இளம் தொழிலதிபராக இத்தனை வியாபாரிகளை எப்படி உருவாக்கியிருக்கீங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. சிறப்பு விழாக்கு வந்திருந்த ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஜாலியாக அவ்வளோ என்ஜாய் பண்ணி தங்களோட குடும்பத்தில் ஒரு விழா நடந்தால் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இந்த விழாவை சிறப்பிச்சு கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ்லேருந்து துணி எடுக்கிறதுக்கு வந்திருந்த வியாபாரிகள், அவங்களோட கஸ்டமர்ஸ், ஓப்பனிங் எனக்கே கண்டிப்பாக நம்ம போய் என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட ஒரு சாட்டிஸ்ஃபைடாக வெளியே போனாங்க. வந்ததை விட ரொம்ப சந்தோஷமாக வெளியே போனாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்திருந்த ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈச் அண்ட் எவ்ரி மெம்பர் அங்கே வந்திருந்தவங்க தங்களோட குடும்ப விழாவாக இந்த திறப்பு விழாவை ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி கொண்டாடினதாக இருக்கட்டும், வாங்கினதாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அற்புதமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அந்த இடத்துல நம்ம இருந்து ஃபீல் பண்ணது வந்து முடிஞ்ச அளவுக்கு, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். பட் அந்த எக்ஸ்பிரஷன் உங்களுக்கு கிடைக்குதா என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த ஓப்பனிங். ரொம்ப ஜாலியாக எங்களாலையும் வீடியோ எடுக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஒரு நிம்மதியாக ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கிட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. A to Z kid items எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இனிமேல் நீங்கள் வந்து பாம்பேவோ, கொல்கட்டாவோ, டெல்லியோ, அகமதாபாத்தோ எங்கேயும் போக தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஈவன் திருப்பூர் ஐட்டம்ஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுற அளவுக்கு நிறைய செட்டப்ஸ்லாம் பண்ணிட்டாங்க. பனியன் ஐட்டம்ஸ், சின்ன குழந்தைங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் அத்தனையுமே. ஸோ வேறு லெவலில் இந்த கிட்ஸ் செக்ஷன் இருக்குது. கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள்.
அதாவது இப்போ வந்த லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. அதை ஃபுல்லாமே இப்போ தான் வந்து பேக்கிங்கை பிரித்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு உண்டான ப்ராசஸ் எல்லாமே இப்போ நடக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா எனக்கு புரியுது. அந்த கலெக்ஷன்ஸை இப்போ காமிக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இப்போ அந்த கலெக்ஷன்ஸில் ஒரு சின்ன சாம்பிள் மட்டும் நம்ம பார்க்கலாம் வாங்க. அந்த வீடியோலேயே நீங்கள் அழகாக பார்க்கலாம். சாம்பிள்ஸை இப்போ காமிக்கிறோம்.
என்ன பார்க்க போகிறீங்கன்னா பாபா ஷூட்டு பார்க்க போகிறோம். அதாவது குழந்தைக்குள்ள பாபா ஷூட்டு. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா 0லேருந்து ஸ்டார்டிங் ஆகும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 65லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது இந்த ரேஞ்சு உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 20 to 30, 32, 34. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் டவுசர் வரும், இல்லைன்னு ஃபுல் சைஸ் பேண்ட்டும் வரும் நம்மகிட்ட. இப்போ அதில் உள்ள கலெக்ஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 65லேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு வயசு 6th மந்த்லேருந்து உங்களுக்கு 10-15 வயசு வரையும் நம்மகிட்ட போடலாம். ஆஃப் கை இருக்குது, ஃபுல் கை ஃபுல் ஸ்லீவும் நம்மகிட்ட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் பேண்ட்டோடு வந்துடும் உங்களுக்கு. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம சர்வானி டைப், கோட் டைப் இந்த மாதிரி பார்க்க போகிறோம். இது தோத்தி டைப் வந்துடும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 0 சைஸ் 16, 18, 20 to 30, 32, 34 இந்த மாதிரி 4 சைஸில் வரும் உங்களுக்கு. அதாவது 6 மாத பேபிலேருந்து உங்களுக்கு 10 இயர்ஸ் வரையும் இந்த மாதிரி வந்துடும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 175லேருந்து 250 வரையும் இந்த மாதிரி ரேஞ்சஸ் வரும் உங்களுக்கு. இப்போ அதில் உள்ள கலெக்ஷன் பூரா நம்ம பார்ப்போம். இது ஃபுல் பேண்ட்டோடு வந்துடும். இதில் டிசைன் பார்த்தீங்கன்னா 20 டிசைனுக்கு மேலே இருக்குது. அதில் நம்ம நேராக வந்து பாருங்கள். இதில் வந்து சாம்பிள் தான் காட்டிகிட்டு இருக்கோம். இது ஒரு லேட்டஸ்ட் டிசைன் தான், இப்போ உள்ள மாடல் தான் வந்திருக்கு நம்மகிட்ட, புது கலெக்ஷனு. இதுலேயும் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0 சைஸ்லேருந்து 0, 22, 30, 32, 34 XL இந்த மாதிரி சைஸில் வந்துடும் உங்களுக்கு. அதாவது 6 மந்த்லேருந்து உங்களுக்கு 15 இயர்ஸ் வரையும் உங்களுக்கு நம்மகிட்ட கிடைக்கும். நம்ம அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேர்ள்ஸுக்கு பேபிக்கு பார்க்க போகிறோம். அதாவது சைஸ் பார்த்தீங்கன்னா 0 சைஸ்லேருந்து 16, 18, 20 30, 32, 34 இந்த மாதிரி பெரிய சைஸ் வரையும் நம்மகிட்ட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 6 மந்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் நம்மகிட்ட. இப்போ அதில் உள்ள கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 60லேருந்து ஸ்டார்டிங் ஆகும். ஃப்ராக் வந்து 60 ரூபாலேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் இருக்குது. அதாவது வெஸ்டர்ன் எல்லா மாடலும் நமக்கு இருக்குது. இப்போ லேட்டஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புஷ்ஷுன்னு வர கவுண்ட்லாம் இருக்குது. ஸ்ப்ரிங் டைப் வரும் உங்களுக்கு.
இது வந்து வெஸ்டர்ன் மாடலு. இது ஸ்கர்ட்டோட லெக்கினோட வந்துடும் உங்களுக்கு. வெஸ்டர்ன் மாடல் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இது வந்து காட்டன், பியூர் காட்டனில் வரும். இது பூரா இப்போ உள்ள லேட்டஸ்ட் மாடல் தான் நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். இன்னும் கலெக்ஷன் நம்மகிட்ட நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நேராக வந்து பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நிறையா கலெக்ஷன் வந்து இருக்கும் நம்மகிட்ட.
இதெல்லாம் என்ன ரேஞ்ச் இருக்கும்?
இதோடைய ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃப்ராக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65 ரூபாலேருந்து ஸ்டார்டிங், 60 ரூபாயிலேருந்து 65 ரூபாயிலேருந்து நம்மள்ட்ட 400 வரையும் நம்மகிட்ட இருக்குது ஃப்ராக்கு. வெஸ்டர்ன் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120லேருந்து 500 வரையும் இருக்குது நம்மகிட்ட ரேஞ்சஸ்ஸு. ஃப்ராக் பார்த்தீங்கன்னா 0 சைஸ்லேருந்து XXL வரையும் நம்மகிட்ட லாங் ஃப்ராக் வரையும் இருக்குது. இது ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா லாங் ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னா 150லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் ஆகுது. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மொதல் வந்து கிட்ஸுக்கு பார்த்தாச்சு. இப்போ அதோட வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ்லேருந்து நம்ம 20 இயர்ஸ் வரையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் உள்ள சில கலெக்ஷன் தான் நம்மகிட்ட காட்ட போகிறோம் உங்கள்கிட்ட. இது வந்து லாங் ஃப்ராக் வந்து இது உங்களுக்கு 3 இயர்ஸ்லேருந்து உங்களுக்கு 15 இயர்ஸ் வரையும் நம்மகிட்ட கிடைக்கும் சைஸு. இது லேட்டஸ்ட் மாடல் லாங் ஃப்ராக் வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 160லேருந்து ஸ்டார்டிங் ஆகும். 160லேருந்து உங்களுக்கு 400 வரையும் ஸ்டார்டிங் ஆகும். இப்போ அதில் உள்ள கலெக்ஷன் நம்ம பார்ப்போம். இது வந்து ரியான் மிடி, பியூர் ரியான் இது. இதுவும் அதே மாதிரி 3 இயர்ஸ்லேருந்து உங்களுக்கு 15 இயர்ஸ் வரையும் உங்களுக்கு நம்மகிட்ட வந்துடும். இது அதுலேயே வெஸ்டர்ன் மாடல் வந்துடும் உங்களுக்கு. கேப்ரி மாடல் வந்து உங்களுக்கு லெகின் வந்துடும். இதுவும் அதே மாதிரி 3 இயர்ஸ்லேருந்து உங்களுக்கு 15 இயர்ஸ் வரையும் உங்களுக்கு நம்மகிட்ட இருக்கும். இது போல் லேட்டஸ்ட் டிசைன் தான் இப்போ நம்ம காட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி டிசைன் எங்கேயும் கிடைக்காது. ஸ்கர்ட் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இது வந்து லாங் சுடி வந்துடும் உங்களுக்கு. இதோடைய ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா 180லேருந்து ஸ்டார்டிங் ஆகும். 180, 200, 220 இந்த மாதிரி ரேஞ்சில் ஸ்டார்டிங் ஆகும் உங்களுக்கு. இது நம்ம பார்த்துருக்கிறது வந்து சாம்பிள் தான் பார்த்துருக்கோம். இன்னும் நிறையா மாடல்ஸ், இன்னும் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது, நிறையா நியூ டிசைன்ஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் நேராக வந்து விசிட் பண்ணுங்கள், இன்னும் நிறையா கலெக்ஷன் உங்களுக்கு கொடுக்கலாம்.
இன்னைக்கு வந்து நிறைய தொழிலதிபர்கள் உருவாக்கிட்டு இருக்கோம். என்னோட ஏஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10,000 வியாபாரிகள் வந்து நான் உருவாக்கியிருக்கேன். இன்னும் கண்டினியூஸாக இன்னும் அடுத்தடுத்து நெக்ஸ்ட் ஓப்பனிங் பொள்ளாச்சி நிறைய ஓப்பனிங்ஸ் இருக்குது. பெரிய பெரிய கடைகளை வந்து வெற்றிகரமாக ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய தொழிலதிபர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இன்னும் உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை இருக்குது. Thank you
sir. தீபாவளியை ஒட்டி ஆரம்பிச்சிருக்கீங்க, என்னென்ன சார் சலுகை இது பண்ணுறீங்க கஸ்டமருக்கு?
சார். அதுதான் இந்த சலுகைங்கிறது கிடையாது. நம்மள்ட்ட 365 நாளுமே சலுகை தான். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹோல்சேல் ஷாப், நம்ம ரீட்டைல் கிடையாது. நீங்கள் ஆக்சுவலி கேட்குறது வந்து பேசிக்காக ரீட்டைல் தந்தாப்புல கேட்குறீங்க. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வியாபாரிகள் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய வியாபாரிகளை வந்து நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். சின்ன சின்ன கடை ஆரம்பிக்கிறவங்க, சின்ன வீட்டில் வச்சு தொழில் பண்ணுறவங்க, இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி தொழில் சின்ன முதலீட்டில் தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு நிறைய உதவி பண்ணி நிறைய ஹெல்ப் பண்ணி அவங்கள தொழில் முன்னேற்றம் அடைய வச்சுக்கிட்டு இருக்கோம் நிறைய.
சார், மதுரையை எய்ம் பண்ணி ஆரம்பிச்சிருக்கீங்க, அது ஒரு சிறப்பு என்ன சார்?
இல்லை, சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் ஷாப்புங்க. ஹோல்சேல் ஷாப்னா இன்னைக்கு வந்து ரெடிமேடை பொறுத்தளவில் கல்கத்தா ஃபேமஸுமாங்க. அந்த கல்கத்தாவில் கிடைக்கக்கூடிய ரேட்டில் நம்ம இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுதான் நம்மளோட சிறப்பு அம்சங்கள்ன்றதை சொல்லலாம். ஸோ KM sarees தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஆண்டர்பனரை உருவாக்கிட்டு இருக்கு. சின்ன சின்ன வியாபாரிகளை நிறையா உருவாக்கிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து ரெடிமேட் இதுலேயும் முத்திரை பதிக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் இன்னைக்கு ரெடிமேட் ஹோல்சேல் பிரிவு மிஸ்டர் கமர்தீன் ஓப்பன் பண்ணியிருக்காரு. என்னோட வாழ்த்துக்களை ARSK group சேர்மன்ற முறையிலையும், ஸோ இங்கே நீங்கள் வந்திருக்க நல்லுள்ளங்கள் அனைத்தும் அவங்களோட on behalf of them I wish Mister Kamardeen to have a great and great ahead and good luck.
நான் பாலமேடு பக்கத்துலேருந்து வந்திருக்கேன்.
பாலமேட்ல இருந்து.
பாலமேடு. கடை பேர் வந்து இப்போ நான் சும்மா சிம்பிளாக வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட் வீட்லேயே வச்சு பண்ணிகிட்டு இருக்கேன். சும்மா சண்டே சண்டே ஞாயிற்றுக்கிழமை அப்படியே ரன்னிங்கில் போயிட்டுருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து KM சாரீஸில் தான் வந்து நான் ரொம்ப சும்மா 5000 ரூபா கொடுத்து வாங்கினேன். இப்போ ரொம்ப நான் பலனடைஞ்சிருக்கேன். இதில் வந்து இப்போ சின்ன சின்ன பசங்களுக்குன்னு போட்டதுனால தீபாவளிக்கு இப்படி என்ன எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே, இப்போ கடை புது கடை, நம்ம கடை எப்படி இருக்கு?
நம்ம கடை ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது. எங்களை மாதிரி வந்து கஸ்டமர்களுக்கு வந்து KM sarees வந்து ரொம்ப ஒரு உறுதுணையாக இருக்குது. ஏன்னா எங்களை வந்து ரொம்ப வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறாங்க, நல்லா வந்து வர வைக்கிறாங்க. ரெண்டாவது வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எங்களை வந்து தூண்டுறாங்க. வேலைக்கு வந்து நல்லா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு KM sarees இருக்குது. ரொம்ப ஒரு உறுதுணையாக இருக்குது. நாங்கள் மேலும் மேலும் அடுத்து சின்ன கடை வச்சு சின்ன சிம்பிளாக பண்ணவங்க வந்து நாளைக்கு ஒரு பெரிய கடை வைக்கிற அளவுக்கு இது வந்து KM sarees வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்குது. Very good, thank you, thank you. அப்புறம் இதே போல் என்ன மாதிரி அனுபவங்கள் இருக்கிறவங்க எல்லோரும் இதை பார்த்துட்டு கண்டிப்பான முறையில் வந்து இதே வந்து அடுத்து ஒரு கடை வைக்கிற அளவுக்கு வரணுங்கிறது தான் என்னோடய ஆசை. அதான் என்னோடய ஆசையும் கூட. நான் ரெண்டாவது வந்து இங்கே வந்து நல்ல கலெக்ஷன் அதிகமாக இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்துட்டு போகணுங்கிறது வந்து பார்த்தாலே வந்து வாங்கக்கூடிய கஸ்டமர் ரொம்ப ரேட்டும் கம்மியாக இருக்குது. ரேட்டு கம்மியாக இருக்குது, பொருளும் நல்லா அருமையாக இதாக இருக்குது. Okay, thank you. Thank you.
Thank you.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
சேலத்துலேருந்து வந்திருக்கேன். இங்கே வந்து இது புதுசாக வந்து நிறையா மெட்டீரியல் வந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பெரிய அளவில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரி, நானும் ஒரு ஷாப் ஒன்று சேலத்துலேருந்து ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். அதனால் வந்து பார்த்துட்டு இங்கேருந்து அடுத்து எடுத்துகிட்டு போய் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறேங்க.
நம்ம கடை பேர் என்ன சேலத்தில்?
வேலவன் டெக்ஸ், சேலம்.
நல்ல ஓகே. எப்படி இருக்குண்ணே இங்கே? எப்படி இருக்குது இப்போ திறப்புவிழாலாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. ஓனர் நல்லா பேசினார், அவர் நிறையா மோட்டிவேட் பண்ணுறாரு, நிறையா நிறையா இதெல்லாம் ஐடியாலாம் சொல்லித்தராரு. அது இல்லாமல் நிறையா கலெக்ஷன்லாம் இருக்குது, வந்து பாருங்கன்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் வெளியில் கிடைக்காதெல்லாம் இங்கே கிடைக்கும் அப்படின்ட்டு இருக்காரு. வாங்கிட்டு போய் பார்த்துட்டு பார்க்கலாம்.
சரி, எங்கள் கடை திறப்புவிழா வந்ததற்கு ரொம்பவுமே நன்றிங்க.
நன்றிங்க, நன்றி, thank you.
வாழ்த்துக்கள்.
Readymade section பார்த்தீங்கன்னா ஃப்ராகு, ஜீன்ஸு அந்த மாதிரிலாம் நிறையா சின்ன பிள்ளைங்க ஐட்டம் இருக்குது. ஸோ அது வந்து இப்போ தான் நம்ம செட் பண்ணியிருக்கோம். அதனால் கீழே வச்சு தான் காட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னும் ஒரு 3 or 2 டேஸில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரேக்கில் ஏற்றி சூப்பராக உங்களை உட்கார வச்சு சூப்பராக காட்டுவோம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ராஜா சண்முகம், KM சாரீஸோட ஜென்ரல் மேனேஜர். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செம்ம கிராண்டாக KM சாரீஸில் ஆறாவது செக்ஷனாக, ஒரு நிமிஷம், ஏழாவது செக்ஷனாக செம்ம கிராண்டாக ரெடிமேட் ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். சூப்பராக ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்ம எம்டி மிஸ்டர் கமருதீன் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ஒரு 10,000 வியாபாரிகளை உருவாக்கியிருக்காங்க. மேலும் ஒரு 80 கடைகளை தன்னுடைய கைகளால் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த வியாபாரியோட வேண்டுகோளுக்கு நாங்கள் ரெடிமேட் செக்ஷன் ஆரம்பிச்சிருக்கோம். ஏற்கனவே சேரியில் பார்த்தீங்கன்னா புரட்சி பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா, சூரத்தில் போய் யாருமே எடுக்க வேண்டாம், மதுரையிலே வந்து எடுத்துக்கலாங்கிற மாதிரி ஓப்பன் சேலஞ்ச் விட்டோம். அதே ரேட்டில் நாங்கள் மதுரையில் வச்சு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ வெற்றிகரமாக எங்கள் வியாபாரிஸ் எல்லாருமே நம்மகிட்ட வாங்கிட்டு போய் சூப்பராக சக்ஸஸ் ஆகிருக்காங்க. அதோட தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெடிமேட்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம், ஃபேன்சி ரெடிமேட்ஸ். இது பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி, பாம்பே, கல்கத்தா இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் டேரெக்டாக போய் வாங்கினா கூட இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. என்ன ரீசன் சொல்கிறேன்னா, சின்ன வியாபாரிகள் நீங்கள் போனால் குவான்டிட்டிஸ் கம்மியாக தான் வாங்குவீங்க. நாங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறதுனால அங்கே உள்ளது நீங்கள் கம்மியாக வாங்கினாலும் அந்த ரேட்டுக்கே உங்களுக்கு இங்கே மதுரையில் கிடைக்கும். ஸோ இனிமேல் நம்ம தென் தமிழகத்தில் சிறு வியாபாரிகளாக இருக்கட்டும், பெரு வியாபாரிகளாக இருக்கட்டும், ஜவுளித்துறையில் வட மாநிலங்களுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம மதுரை KM சாரீஸிலே எல்லா வகையான ரெடிமேட்ஸும் வந்திருக்குங்கிறத மிக்க மகிழ்ச்சியோடு உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம KM sarees மதுரைக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒரு ஜவுளி கடை நீங்கள் ஆரம்பிக்கிறதுனா A to Z, அதாவது சாரீ, இன்ஸ்கர்ட், ப்ளவுஸ் பீட்டு, இந்த மாதிரி ஒரு ரெடிமேட் ஷோரூமுக்கு தேவையான எல்லா வெரைட்டிஸும் நம்ம KM சாரீஸில் கிடைக்குங்கிறத மிக்க மகிழ்ச்சியோடு சொல்லிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பனிங்க்கு நம்ம கடையில் ஏகப்பட்ட வியாபாரிஸ் வந்திருக்காங்க. நம்மகிட்ட நம்ம மூலியமாக கடை ஓப்பன் பண்ணவங்க வந்திருக்காங்க, சின்ன சின்ன தொழில் ஆரம்பித்தவங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்கள எல்லாருமே நீங்கள் பார்க்கலாம் நம்ம கடையில். இப்போ அவங்க எல்லாருமே தன்னுடைய கடைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்காங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வியாபாரிகள் அனைவருமே நம்ம மதுரையில் வந்து நம்ம KM சாரீஸ்க்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் பயன் அடைஞ்சுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். Thank you.